Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். அந்த காலம் வந்து விட்டது. ஆதார வசனம் சங்கீதம் இருபத்தி ஏழு அஞ்சு. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஹல்லேலூயா. அதிசயமானவரின் அற்புத பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்காகவே நம் வாழ்வில் சில காரியங்களை செய்கிறார். சாதாரண உயர்வு அல்லங்க. மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல யாவருடைய கண்களும் நம்மை பார்த்து ஆச்சரியப்படும் வகையில், பொறாமைப்படும் வகையில், நமக்கு இந்த தெய்வம் வேண்டும் என்ற ஆர்வம் கொள்ளும் வகையில் நம் வாழ்வு அமையும். நீங்கள் நம்பினால் உங்களுக்கு அமையும். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயும் பூமிக்கு உப்பாகவும் இருக்கிறீர்கள் என்று சொன்னாரே, மத்தேயு ஐந்து பதிமூணு பதினாறு. அல்லது அவரது நாமத்தினாலே, அவரது தயவனாலே நம்ம கொம்பு உயர்கிறது. இதை நான் காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவேன் என்கிறார். அவ்வளவு பலமுள்ளதாக அமையும். என்ன கொம்பு என்றால் என்ன? நம்முடைய பேச்சு, நம்முடைய வாழ்வு, நம்முடைய அந்தஸ்து. சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பத்து. நம்முடைய உயர்வு எப்படி இருக்கும் என்று ஆவியானவர் எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் ஆறு ஏழு எட்டு வசனங்களில் பதிவு செய்துள்ளார். அவைகள் எவைகள்? நம்முடைய குடும்பம், பிஸ்னஸ், வேலை, கையிட்டு செய்வது, பிள்ளைகள் எல்லாமே பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. கேட்டீர்களா? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. இப்படித்தான் நமது வாழ்வும் நமது சரீரமும் இருக்க போகிறது. இதை எடுத்து நீங்கள் அப்படி பேச வேண்டும். என்னுடைய வாழ்வு, என் பிள்ளைகள் வாழ்வு, என்னுடைய சமாதானம், குடும்ப சமாதானம், பிஸ்னஸ், வேலை இப்படித்தான் இருக்கும் என்று நீங்கள் வாய்விட்டு சொல்ல வேண்டும். வாக்கு கொடுத்து விட்டாரே, அந்த வாக்கு எடுத்து நம்ம டிமாண்ட் பண்ணணும். அது யாருக்கு? நமக்குத்தான். உங்கள் வீடு வீட்டு அருகிலே ஆலவிதை முளைத்து சின்ன செடியாக வே வருகிறது என்று வைத்துக்கொள்வோம். வேப்பங்கொட்டை மண்ணில் விழுந்து ஒரு சிறு செடியாக நிற்கிறது. அதற்குள் ஓங்கி விரிந்த விழுதுகள் விட்டு கம்பீரமாக நிற்கும் ஆலமரத்தை பாருங்கள். அந்த சின்ன செடிக்குள் ஒரு பெரிய ஆலமரத்தை பாருங்கள். அது அப்படி ஆக போகிறது. இது உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். அந்த வேப்பங்கன்று ஓங்கி வளர்ந்து விரிந்து குழு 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 என்று தென்றல் காற்றை உருவாக்கி அடர்ந்த நிழல் தந்த ராஜ தோரணையாக நிற்கும் அந்த பிரம்மாண்டமான மரத்தை பாருங்கள்.
இது அதற்குள் ஒளிந்திருக்கிறது இல்லைங்களா? இப்பொழுது சின்ன செடிதான், ஆனால் அதற்குள் இந்த பிரம்மாண்டம் ஒளிந்திருக்கிறது. ஏற்ற காலத்தில் அவர் அதை மேற்கொண்டு வருவார். அப்படித்தான் நம்முடைய வாழ்வு. இப்படித்தான் நம் வாழ்வையும் நமது பிள்ளைகளின் வாழ்வை நாம் பார்க்க வேண்டும். முதலில் நாம் இதை பார்க்க வேண்டும். பிள்ளை சிறிதாக இருக்கிறார், படித்து கொண்டிருக்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்குள் அப்பேற்பட்ட வளர்ச்சியை, பயபக்தியை, தெய்வ பக்தியை நம்ம காண வேண்டும். என்ன காண்கிறீர்களோ, எதை பற்றி பேசுகிறீர்களோ அதுவாகத்தான் மாறும். இது நான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறேன். இது போர் அடித்தாலும் பரவாயில்லை, ஓட்ட ரெக்கார்டு மாதிரி இதையே சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னாலும் பரவாயில்லை, நான் அதையே தான் சொல்லுவேன். நீங்கள் அப்படி ஆக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இது நிதர்சனமான உண்மை. வழியில் போகிற மிருகங்கள், மனிதர்கள் இது ஒடித்து விடாதபடி, அழித்து விடாதபடி நம்ம வேலி எடுத்து பாதுகாக்கிறோம். அது சின்ன செடியாக இருப்பதனால் நம்ம வேலி எடுத்து பாதுகாக்கிறோம் இல்லைங்களா? அப்படித்தான் இவ்வளோ பெரிய உயர்வை கொடுக்க தேவன் வகுத்த சித்தம் திட்டம் நிறைவேறாமல் போய்விடக்கூடாது என்று கர்த்தர் கரிசனையோடு நம்மை மறைத்து மறைவிலே ஒளித்து வைக்கிறார். பிசாசிற்கு தெரியும். ஆகையால் தான் இயேசுவை அழித்துவிட அவன் என்னென்னவோ திட்டங்கள் தீட்டினான். இதை அறிந்த இயேசு எப்போது விழிப்புள்ளவராகவே தேவ பிரசன்னத்தில் தம்மை இணைத்து கொண்டே இருந்தார். எப்படி? அதிகாலை எழுந்து ஜெபித்தார், தேவனை தேடினார், தனிமையில் தேவனை தேடினார், வாயின் வார்த்தைகளில் கவனமாயிருந்தார். அவரது வாயின் வார்த்தைகளில் குற்றம் காண அவரை பேச தூண்டினார்கள். நிதானமாக அவைகளை பேசினார். நீ பிசாசு பிடித்தவன் என்று சொன்னபோது, நான் தேவகுமாரன் அல்லவா, எப்படி நீங்கள் இப்படி சொல்ல துணிந்தீர்கள் என்று கேள்விகள் கேட்டோ எதிர்த்து பேசவோ துக்கப்படவோ அவர் செய்யவில்லை. அழகாக விளக்கம் கொடுத்துவிட்டு ஒதுங்கி போய்விட்டார். இதுதான் உன்னதரின் மறைவில் இருப்பது என்பதாகும். நாம் உன்னதரின் மறைவில் இருக்கிறோம். அவர் கண்கள் எப்பொழுது நம்மையே நோக்கி கொண்டு இருக்கிறது என்பதற்கு அவருக்கு நாம் ஒன்று சொல்ல வேண்டும், நாம் அதை காட்ட வேண்டும். இது எந்த உணர்ச்சியை சார்ந்ததல்ல, நம்மளுடைய காரியங்களை, பேச்சை, செயலில் சார்ந்தது. ஆம், அவர் ஒரு பெரிய உன்னதமான ப்ராஜெக்டை முடித்து கொடுக்க வந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் இதை திசை திருப்ப பாதியிலேயே அழித்துவிட பிசாசு எத்தனம் பண்ணுகிறான் என்று. அவரை போலவே நாமும் சாட்சியாய் சுகமாய் வளமாய் வாழ்ந்து நம்மை கொண்டு இந்த பூமியிலே என்ன செய்து முடிக்க வேண்டும் என்று தேவன் சித்தம் கொண்டிருக்கிறாரோ அதை முடிக்க வேண்டும் என்ற ஜாக்கிரதை உள்ளவர்களாய் தினந்தோறும் நாம் அவரது செட்டையின் மறைவில் பிரசன்னத்தில் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவருக்கு நாம் ஞாபகப்படுத்த வேண்டியதில்லை. அவருடைய கரம் நம்மேல் இருக்கிறது. அவர் நம்மை ஒளித்து வைத்திருக்கிறார், நம்மை வளர்த்து வருகிறார். எப்படி இந்த ஆலம் விதை, ஆலம் செடியும் வேப்பம் செடியும் வளர்ந்து கொண்டு வருகிறதோ அதுக்கு பாதுகாத்து வைக்கிறோமோ அதே போல் நம்மை வளர்த்து வருகிறார். அதுவரை எவனும் அழித்து விடக்கூடாது என்பதற்காக தமது கரத்தையே நம்மேல் வைத்து மூடி வைக்கிறார், செட்டைக்குள் மூடி வைக்கிறார். அப்படி என்றால் நாம் ஒளிந்து கொண்டிருக்கிறோம் என்பது பொருளாகாது.
எங்கே போனாலும் என்ன வேலை செய்தாலும் நம்மேல் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு கரம் மூடி இருக்கிறது. அதை நீங்கள் மறக்கக்கூடாது. அதற்காக ஸ்தோத்திரம் செய்யுங்கள். கண்கள் உங்களையே கண்டு கொண்டு இருக்கிறது. அதை நீங்கள் மறக்கக்கூடாது. அப்படி என்றால் நம்முடைய பேச்சு சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்று யோசியுங்கள். அவனைப் போலவே நாமும் வாயில் அவரைப் போலவே நாமும் வாயின் வார்த்தையில் கவனமாய் நிதானமாய் இருப்போம் என்றால் கர்த்தரின் கையில் நிழலில் இருக்கிறோம் என்பதாகும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்கக்கூடாது. வாயில வந்ததையெல்லாம் பேசக்கூடாது. எதற்கெடுத்தாலும் முறுமுறுக்கக்கூடாது. அப்படி என்றால் நாம் அவரை விட்டு விலகிவிட்டோம் என்பதுதான் அர்த்தம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர் மறைத்து வைத்திருக்கிறார். அவர் கண்கள் நம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. அவருடைய நிழல் நம்மை மறைக்கிறது. ஆனால் நாம் உள்ளேயும் இருக்கலாம், வெளியில் போதனா போய்விடலாம். அவர் ஒன்று யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுவதில்லை. என் கரத்தில் நிழலெல்லாம் உன்னை மறைக்கிறேன் என்கிறார் ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறு. நிழல் இருந்தால் நிஜமும் அங்குதான் இருக்கிறது. நிஜம் இல்லாவிட்டால் நிழல் இல்லை. நாளைய உயர்வுக்கு இன்று மறைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி என்றால் ஏதும் செய்யாமல் ஒளிந்து கொண்டிருக்கிறோம் என்பது அல்ல. நம்மை செயல்பட வைத்துவிட்டு அவரது பிரசன்னம் நம்மை மூடிக்கொள்கிறது. யார் கண்ணில் நாம் படக்கூடாது என்று நினைக்கிறாரோ அவர்கள் கண்ணில் நாம் தென்பட மாட்டோம். அங்கேதான் இருப்போம், அவர்களும் இருப்பார்கள். அவர்கள் கண்ணுக்கு நாம் மறைக்கப்பட்டு விடுவோம். அது அவருடைய வேலை, அவர் பார்த்து கொள்வார். நாம் அவருடைய மறைவுக்குள் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு விஷயம் நாம் காட்ட வேண்டும். இது நமக்கு நல்லது. பிறகு ஒரு நாள் சொல்வார்கள், அன்றைக்கு நான் அங்குதானே இருந்தேன், உங்களை பார்க்கலையே என்பார்கள். இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதுங்களா? ஆம், மறைத்து விட்டார். காரியத்தை கெடுத்திருப்பான். வெண்ணெய் திரண்டு வரும்போது ஜாக்கிரதையாக எடுத்து சேமிக்க வேண்டும். அது வாயின் வார்த்தைகளால் அதை போட்டு உடைத்து விடக்கூடாது. நாம் அவரது மறைவில் இருக்கிறோம், அவரது கரத்தில் இருக்கிறோம் என்பதை ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. நமது வாழ்வு தீர்மானிக்க வேண்டும், பேச்சு தீர்மானிக்க வேண்டும், சிந்தனை தீர்மானிக்க வேண்டும், நாம் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவையில்லாத இடத்திற்கு போகக்கூடாது, அவசியமற்ற பேச்சை பேசக்கூடாது, காசிப்பிங் இருக்கக்கூடாது. ஏன்? நாம் விசேஷித்தவர்கள், நாம் அவருடைய மறைவில் இருக்கிறோம். அவர் கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. வாழ்வை நொந்து கொள்ளுதல், கவலைப்படுதல், முறுமுறுத்தல், பெருமூச்சு விட்டு கொண்டிருத்தல், இப்படி இருந்தால் அவரது கரத்தை விட்டு, அந்த நிழலை விட்டு, அந்த மறைவை விட்டு நாம் ஒதுங்கி கொண்டோம் என்பது அர்த்தம். புரிந்து கொள்ளுங்கள். உயர்வுக்கு நேராக நாம் இல்லை. இவைகளை தவிர்த்து கர்த்தரின் கண்கள் எப்போதும் உங்களையே நோக்கி கொண்டிருக்கிறது. அவரது கரம் என் மேல் இருக்கிறது. நான் தினமும் உயர்வடைவேன், இயேசுவோடு இணைந்து வாழவே, பூரணமாக வாழவே அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பது உங்கள் சிந்தையானால் தேவ வார்த்தையில் கவனம் வைப்பீர்கள், தேவ பிரசன்னத்தை அனுபவிப்பீர்கள். உங்களால் துதிக்க முடியாது, நேரமே எழுந்து ஜெபிக்க இருக்க முடியாது, ஜெபிக்காமல் இருக்க முடியாது.
அது நாம் செய்ய வேண்டியது. ஏதோ ஒரு உணர்வை பார்த்து செய்வது அல்ல, விசுவாசத்தை சார்ந்தது. நான் அவருடைய கரத்தின் மறைவிலே இருக்கிறேன். இப்பொழுது சின்ன செடியாக இருக்கிறேன். என்னுடைய பிஸ்னஸ் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மறைவில் வைத்து மறைத்து வைத்து வளர்த்து கொண்டிருக்கிறார். நான் அவருடைய கையில் இருக்கிறேன் என்பது உங்களுடைய விசுவாசமானால், சிந்தையானால் அதற்குண்ட காரியங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். யோசேப்பு அப்படித்தான் இருந்தான். அவன் எங்கே போனாலும் கர்த்தருடைய கண்கள் தன்னை பார்க்கிறது என்பது தீர்க்கமாக இருந்தான். அவன் போகும் இடமெல்லாம் காரியத்தை வாய்க்க செய்தார். நீங்கள் அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களை மறைத்து வைத்து உயர்த்தி கொண்டே இருப்பார், வளர்ச்சியை பண்ணி கொண்டே இருப்பார். எப்பொழுது மேலே எல்லாரையும் பார்க்க வைக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். உயர்த்தப்பட்டான். சில மணி நேரங்களிலே யோசேப்பு உயர்த்தப்பட்டான். தாவீது காடு காடாகத்தான் அலைந்தான். சவுல் துரத்தி கொண்டுதான் இருந்தான். ஆகிலும் தாவீதின் மேல் ஒரு கரம் இருந்தது. அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருந்தது. கஷ்டப்பட்டான், வேதனைப்பட்டான். அங்கு வளர்ச்சி இருந்தது. கஷ்டம் வள கஷ்டம் வேதனை துன்பத்தின் நடுவில் தான் வளர்ச்சி உண்டு. அந்த கரம் மறைத்து வைத்திருந்தது, கண்கள் பார்த்து கொண்டிருந்தது என்பதை அவன் விசுவாசித்தான். ஆகையால் அவன் சவுலை கொல்லவில்லை, தேவையில்லாத பேசவில்லை, அமைதி காத்தான். அவர் பெரிய வீரன், அமைதி காத்தான். நேரம் வரும்பொழுது உயர்த்தப்பட்டான். நாற்பது வருடங்கள் அரசனாக ஆண்டான். அப்படித்தான் ஒவ்வொரு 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 பரிசுத்தவான்களும் அன்று நடந்து இன்று நடப்பதை இன்றும் நடக்கிறது. இந்த வினாடியும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன் நாம் அவர்களாக இருக்கக்கூடாது? யோசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அதிகாலை எழுந்து ஜெபியுங்கள். அமைதியாக இருங்கள், சமாதானமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் வேலையில் மட்டும் குறியாக இருங்கள். இப்படி இருந்தால் நீங்களே இதை ஆனால் சொல்லாமல் சொல்லுகிறீர்கள், நான் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறேன், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறேன், அவருடைய கரம் என் மேல் இருக்கிறது, நான் நிழலுக்குள் இருக்கிறேன் என்பதாகும். இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை ஸ்டைலே அதை நிர்ணயிக்கும். உயர்த்தப்படுவீர்கள். அவர்கள் உயர்த்தப்பட்டதை காட்டில் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஏன் இப்படி சொல்கிறேன்? உடன்படிக்கையின் காலத்தில் வாழ்கிறோம். இரத்த உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை, கிருபையின் காலத்தில் வாழ்கிறோம். அவர்களுக்கே அவ்வளவு உயர்வு என்றால் உங்களுக்கு அதை காட்டில் உயர்வு உண்டு. விசுவாசியுங்கள், உயர்வு அடைவீர்கள். எங்கேயும் போய் என் வாழ்வு எப்படி, என் பிள்ளைகள் வாழ்வு எப்படி இருக்கும் என்று தீர்க்கதரிசனம் சொல்லுங்கள், எதையாவது கேட்டு சொல்லுங்கள் என்று போகாதீர்கள். உங்களுக்குள்ளேயே தீர்க்கதரிசி ஆவியானவர் இருக்கிறார். வேதம் கையில் இருக்கிறது. அதுதான் தீர்க்க தரிசனம். அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உன்னதமானவராகிய உமது நிழலில் இருக்கிறோம். சர்வ வல்லவருடைய கரம் எங்கள் மேல் இருக்கிறது. உயர்வுக்கு நேராக, செழிப்பிற்கு நேராக, வெற்றிக்கு நேராக நடத்துகிறேன் என்பதை அறிந்தவர்கள் என்பதை நாங்கள் எங்கள் நடையிலே பேச்சிலே காட்டுவோம். தகப்பனே, இதற்கு உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.